Chocolate TV நம்ம டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உழைத்தால் உயரலாம். தமிழ் கதை. அருந்தவபுரம் என்னும் ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் துரைப்பாண்டி என்ற ஒருவரும் சாமிக்கண்ணு என்ற ஒருவரும் வாழ்ந்து வந்தனர். துரைப்பாண்டி என்பவர் எந்த வேலையும் இல்லாமல் உழைக்காமல் ஊரை சுற்றிக் கொண்டிருந்தார். சாமிக்கண்ணு கடுமையான உழைப்பாளி. தன் நிலத்தில் அயராது உழைத்து வந்தார். துரைப்பாண்டி தினமும் வீட்டில் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார். அவர் மனைவி வீட்டை விட்டு வெளியே சென்றார். சாமிக்கண்ணு தன் மனைவி சொல்வதை வேதவாக்காக எடுத்துக் கொள்வார். தன் மனைவியின் ஆலோசனையை கேட்டு இரண்டு மாடுகள் வாங்கி அதை பல மாடுகளாக பெருக்கி மாட்டு பண்ணையாக்கினார். சர சரவென காலங்கள் ஓடின. உழைக்காமல் சோம்பேறியாக ஊர் சுற்றித் திரிந்த துரைப்பாண்டி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டார். தன் தவறை எண்ணி வருந்தினார். சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தார் சாமிக்கண்ணு. ஊர் மக்கள் அனைவரும் அவரை பெரிய மனிதர் என்று போற்றினர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உடலை வருத்தி நாம் உழைத்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக உயரலாம்.